காணுமே, அண்ணனை காணுமே. அண்ணா, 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 வந்துட்டீங்களா, வந்துட்டீங்களா, வந்துட்டீங்களா? அண்ணா, மாப்பிள்ளை எங்கண்ணா? மாப்பிள்ளை எங்க?
இருமா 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 இருமா
ஐயோ, மாப்பிள்ளை காணுமே, ஐயோ, மாப்பிள்ளை காணுமே. ஐயோ, மாப்பிள்ளை எப்படி வராரு?
இருமா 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 என்னம்மா என்ன இரு இரு.
எங்க வராரு? எப்படி இருக்கிறாரு? ஐயோ, காணுமே, அவரு காணுமே.
ஏம்மா ஆசை வரலாம், அதிகமான ஆசை வரக்கூடாதுமா.
அண்ணா, நீ தான் சொன்ன மாப்பிள்ளை அழைச்சிட்டு வர போறேன்னு.
இருமா மாப்பிள்ளை டேய் மாப்பிள்ளை ஏசுடா.
எங்கண்ணா மாப்பிள்ளை?
ஐயா வரேன் ஐயா. மாப்பிள்ள வரார் மாப்பிள்ள வரார் மாட்டு வண்டியிலே.
ஐயோ, மாப்பிள்ளை வராரு, மாப்பிள்ளை வராரு, மாப்பிள்ளை வராரு.
மாப்பிள்ளை வர மாப்பிள்ளை வர மாட்டு வண்டியிலே, மாப்பிள்ளை பெத்த அம்மா வர ஓட்ட வண்டியிலே, மாப்பிள்ளை வர
இவன் யார் கால்ல வந்து ஓடுறான்?
பையா
டேய் யார் அவரு?
ஐயா மாப்பிள்ள ஐயா.
நல்லா தானே இருக்கிறாரு மாப்பிள்ளை.
தூக்கு தூக்கு.
என்ன தூக்கு? ஐயோ, கால் இருக்குதான்னு பாக்குறியா?
ஆ காலு ஏன்னா என் தலைமையில கட்டுருவாங்க, கால் இல்லாத.
பாரு. என்னன்னு கால்ல
ஆகையால உன்னை நான் பார்க்கணும், உன்னை
புன்னை புன்னை பாத்தீங்கன்னா பெருசாது வாங்கி போடு, நல்லா ஆறும்.
உன்னை பார்க்கணும். ஆ என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா?
உன்னையா?
ஆ ஆ கல்யாணம் பண்ணி யார் போலாம் போலாமா?
நானா? நீதான் மாப்பிள்ளையா? ஆ, போலாமே.
போலாமா? உன்னை பார்த்ததும் எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி?
கட்டி கரும்பே வேவாதைய முட்டி எழுப்பு.
கரும்பே எலும்பு
ஐயா லேடி,
ஆ
லேடி
நம்ம அம்பத்தூர் போலாமா? வாடி அழகுராணி பொண்ணு, உனக்கு
பாடி போனே சொல்றா போனே கணே தீர்த்த துண்ணி.
அழகுராணி பொண்ணு உனக்கு என்ன ஓன கண்ணு, நான் வாங்கி தரேன் பண்ணு. அதுக்குள்ள என்ன ஆகும்?
டேய், அடுத்த பதம் ஆடுறானே.
நான் மறந்துடும் மறந்தேன் சொல்றேன்.
ஐயோ, கம்னிடுறா.
உன்னை பார்த்ததும் எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி?
கையில கால கையில கால குத்துற பச்சை, அந்த ரோட்ல போயிடறான் எச்ச.
பச்சை எச்சே
உன்னை பார்த்தா ஏ அம்மள கண்ணே பாலுமா தஞ்சாவூர் தவுளு மணி தஞ்சாவூர் அம்மள கண்ணே பாலுமா தஞ்சாவூர் தவுளு மணி தஞ்சாவூர் தவுளுமா கட்டான மனசு தானம்மா ஐயா புரியாமம்மா கெட்டியான மனசு தானம்மா கட்டான மனசு தானம்மா.
அமளி கண்ணி மாலுமா தஞ்சாவூர் டவுலமா, தஞ்சாவூர் டவுலமா.
கொஞ்சம் பூங்கொடி என பாரு
அமளி கண்ணி மாலுமா தஞ்சாவூர் டவுலமா, தஞ்சாவூர் டவுலமா.
கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி
அப்படின்னு. அண்ணா, இவன் தான் மாப்பிள்ளையா?
டேய் இவனா ஏண்டா மாப்பிள்ளை மனக்கோலத்துல இருக்கணும்னா என்னடா ஒரு கோமாளியை போயிட்டு
ஓ ஐயா. ஓ
அண்ணா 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 கத்தி எப்படி புடிச்சிருக்கான் பாருண்ணா.
வந்துட்டியா? டேய் டேய் ஏண்டா
ஐயோ புடிச்சிருக்கணுமா?
தலையில போற கிரீடம் இந்த பாரு நான் கையில
பையன் அவசரமா இட்டு வந்து ஓடியாண்டா நானு.
இது எங்கடா போறது இது?
மாலையை பாரு அண்ணா. அண்ணா மாலை பாரு.
ஐயோ ஐயா
டேய் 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 போடா. டேய் மாப்பிள்ளை என்னடா போய் போய் மாப்பிள்ளை என்னடா
எதுவும் போட
போடா போடா நான் போறோம்.
போடா.
என்னடா மாப்பிள்ளைய மாப்பிள்ளை என்னடா
ஐயா மாப்பிள்ளை நிக்கிறாரு.
மாப்பிள்ளை எங்கிறாரு?
ரெடி ஆறாங்க மேக்கப் போறாரு.
மேக்கப் பண்ணுகிறாரா?
ஆ
பியூட்டி பார்லர் இருக்கிறாரா?
அந்த என்னது பூசுவாங்களா அதுக்கு அங்க
டேய் டேய் வா இட்டுடா இட்டுடா.
அண்ணா பாருண்ணா.
டேய்
சாமியே கன்னி போல கணபதி பகவானே சாமியே சாமியே. கரண்ட்டுக்கு தான் நான் வரதுக்கு, இந்த கரண்ட்டுக்கு தான் நான் வரதுக்கு கிடையாது.
டேய் ஏண்டா இங்கடா இங்கடா. டேய் என் தங்கச்சி கல்யாணத்துக்கு மாலை எடுத்து கருமத்துக்கு என்னடா? டேய் கல்யாணம் நடக்கிற நேரத்துல கரும கருமன்று என்னடா அது பின்னாடி இப்ப சொல்லிட்டு இருக்கா? டேய் இங்கடாங்க. இது எங்க தெரிஞ்ச மாலை?
மாலை கிடைக்காத நான் என்ன பாடுபட தெரியுமா?
எங்க தெரிஞ்சு வந்துடா?
அட போ, எங்க பாரு கஜானாவில போய் ஐயாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு வேற கோயம்பேடு போனேன்.
எங்க கிடைச்சது? ஆ ஆ கோயம்பேடு போன.
கோயம்பேடு போன மாலை கிடைக்கல.
ஏய்
அங்கிருந்து என்ன பண்ண மேல்மருவத்தூர் வந்த சகாயமா இருக்கணும், அங்கேயும் மாலை கிடைக்கல.
ஆ அங்கேயே மாலை கிடைக்கல.
சுத்தி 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 பாத்துட்டு மாலையே கிடைக்கல.
பாத்துட்டு ஆ ஆ
அவங்களோட பார்த்தா புளி மரத்து வேர்ல ரெண்டு மாலை வச்சுட்டு இருக்கு.
புளிய மரத்துலயா?
புளி மரத்து வேர்ல மாலை வச்சுட்டு இருக்கு.
டேய் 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 புளிய மரத்துல ஏன்டா மாலை இருக்குது?
ஏன்னு கேட்டா சபம் எடுத்துன்னு போய்க்கிறாங்க.
ஆ ஏய் ஏய்
அவங்களுக்கு சபம் கிடைக்கல. சபம் கிடைக்காதால அந்த மாலை ரெட்டியும் புளி மரத்து மாலை வச்சுட்டு போட்டாங்க. அது எடுத்து ஓடாந்துங்க.
ஏன்டா புளிய புளிய மரத்துல புளிய மரத்துல புளிய மரத்துல இருக்கிற மாலை எடுத்து வந்துட்டு என் தங்கச்சி கல்யாணத்துக்கு. டேய் எந்த மாலைடா பையன்? எங்க வேணும் தப்பா?
அங்க தாண்டா
டேய் உண்மையா சொல்றான், உண்மையா சொல்றான்.
இந்த கர்மாத்து தானே என்ன வரதுக்கு நான்.
கர்ம கல்யாணம் நடக்கிறது கர்ம கர்மம். டேய் போய் மாப்பிள்ளை சொல்றா.
மாப்பிள வாரார் மாப்பிள வாரார் மாட்டு வண்டியில, மாப்பிள வாரார் மாப்பிள வாரார் கட்ட வண்டியில, மாப்பிள வர்றார் மாப்பிள வர்றார்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை வரார் மாட்டு வண்டியிலே, மாப்பிள்ளை பெத்த அம்மா வாரா தங்க வண்டியிலே.
டேய் ஐயருக்கிறாடா?
பாக்குறாரு ஐயா.
ஆ கூப்பிடுடா.
என்னடாப்பா?
வா ஐயா ஐயா பெரிய
ஓ
வணக்கங்க வணக்கங்க.
கல்யாணம்
ஆ நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
பெரியாத்து கல்யாணம்.
உங்க நாட்டு மக்கள் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ ஐயா கல்யாணம் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
அப்படியா?
ஏ குழந்தை,
வாமா.
ஓ ஆ
மரத்துல பத்தி தப்பு இல்லடா. வந்தா எவ்வளவு தருவேன்?
ஐயா ஐயோ இந்த ஐயர் நம்ம அப்படி கேக்குறேன்.
டேய் உனக்கு எவ்வளோடா வேணும்?
ஏப்பா அட கம்மு நேரம் இருந்தா என்ன கேக்குறான் தெரியுமா? வேலை எவ்வளவு தருவன்னு கேக்குறேன். எங்க அக்கா தெரிஞ்சு கேக்குறான்.
உங்க அக்கா கொடுக்கணும்.
ஐயா பெரிய கல்யாணம் ஐயா.
ஏய், அது பெருசானா இருக்கட்டும், சின்னதானா இருக்கட்டும், அதை நான் வச்சு சமாளிச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ எங்க ஆயால தரவா?
நீ எவ்வளவு தரடா? யார தரா?
எங்க ஆயால.
வாயா இட்டு போய் வாயை கலரா பார்த்து வாயை நேரம் தந்து விட்டுட்டு ஒரு சின்ன பொண்ணு வச்சுக்கிற பாரு.
ஆ ஆ ஆ
கம்பெனிக்கு அனுப்புறான் பாரு.
ஏய், சின்ன பொண்ணு அது எங்க அண்ணன் கதிருக்கு கொடு.
ஓ ஆ ஆ ஆ
உன் பெரிய பொண்ணுக்குது, அது அடங்கு மாடு எட்டு வச்சு எங்க தள்ளி விடு.
ஐயா பொண்ணு மாதிரியா வா. சரி வா ஐயா.
போடா.
ஆ வா, இந்த மூர்த்த நேரம் முடிஞ்சு போகுது. ஏய் போட போடுற, டேய் போட போடு, போடுறா போட போடுறா
டேய் என்ன என்ன சொல்ற?
ஏய் குழந்தை,
போட போடு.
டேய்
மருமலையா
பணம் வேணும் சொல்றா.
ஐயோ அட வீட்டுல வா, என்ன கேட்க பாரு. ஐயா சொல்ல போற வாயா சீக்கிரம்.
டேய் ஐயருக்கு தகுந்த சம்பளம் முத்தியடா.
ஐயா சம பேச ஐயா
விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகி சர்வ விக்னோ பவோம் சாந்திகி சாந்தி வரணும் சாந்தி வரணும்.
வாங்க. சாந்தி சசி வரணும், சாந்தி வரணும்.
எங்க சாந்தியா? சாந்தி ஏண்டா டேய், இந்த கரமாந்திரத்துக்கு தானே எனக்கு வந்தே தொலைக்கிறது கிடையாது.
ஆ ஐயரா
டேய்
ஏண்டா சளி மூச்சு உணவுல, ஏண்டா ஏழ்வத்தனுல என்ன ஏழ்வுடா கூப்பிட்டீங்க?
ஆ ஆ
இந்த ஏண்டா அம்பே அறுபது உனக்கு கொஞ்சமாச்சும்.
நான் ஏம்மா கல்யாணம் ஐயர் நல்ல வார்த்தையா பேசு.
அப்படியா?
ஆ ஆ ஆ ஆ இதோ பாரு மகார என்ன மக்கா மக இளவரசு கல்யாணங்க.
ஐயோ ஐயோ, கல்யாணமா? யாரு அம்பி? யாருக்கு? ஓ, அதுதான் கூப்பிட்டாரா?
ஆ ஆ ஐயா.
சரி சரி, வந்துட்டேன்.
ஆ ஆ
என்ன கேட்கிறாளோ அதை நான் கொடுத்துடணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த மாதிரி இப்ப கூட சொல்றேன் பார், மந்திரத்துக்கு சொல்லணும்னு சொன்னா பெருமையான முறையில எந்த குறையும் இல்லாம அழகான முறையில என்ன கேட்கணும் அதை எடுத்து வச்சிடணும் தாம்பூலத்துல.
எடுத்து வச்சிடுறோம்.
சரிதானா?
ஆ ஆ ஆ
எங்க ஒரு பச்சை அரிசி ஒரு பத்து கிலோ,
பத்து கிலோ. சரி இருடா, பெரிய எடுக்கிற நெட்டி கேக்குற. கேளு கேளு கேளு.
பத்து கிலோ பச்சை அரிசி வாய் இலையா பார்த்து நல்லா அருமையான தலை வாய் இலையா ஒரு நூறு இலை ஒண்ணு சுத்தி வச்சுடுறான் தம்பி.
ஆ கேளு. ஆ ஆ சுத்தி வச்சிடுறோம். எதுக்கு?
சுத்தி வச்சிடுறியா?
ஆ ஆ சரி.
அதெல்லாம் ஏன் எதுவுமே கேட்க கூடாது. நெய் டப்பா இருக்குது இல்ல, நெய் டப்பா.
ஆ
அட என்னடா தம்பி இது வேற வீந்துண்டா இருக்குது.
ஆ
குண்டு வாங்க நிக்க மாட்டேங்குது.
ஏய் ஆகையால ஆ இத பாருடா, ஒண்ணும் வேணாம்.
குண்டு நிக்க மாட்டேங்குது ஐயரா. ஆ ஆ ஆ
இது மகாராஜா வீட்டு கல்யாணம். நல்லா அருமையா ஒரு பதினஞ்சு சவரத்துல ஒரு ஒரு பக்கத்துக்கு கம்பல் ஒண்ணு வாங்கி கொடுத்துட்றான். பாரு, அப்பப்ப வீந்து போகுது, ரொம்ப கஷ்டமா இருக்குது தம்பி.
கூடு. சரி வாங்கி தர, வாங்கி தர ஐயரா.
வாங்கி கொடுத்துடுறியா?
நெட்டி கேளு, நீ எவ்வளவு நல்லா வாங்கி கொடு.
வாங்கி கொடுத்துறியா?
கேளு கேளு கேளு.
எந்த மாதிரியும் இல்லையா? ஒரு பதினஞ்சு சவரத்துல ஒரு பக்கத்துக்கு பதினஞ்சு சவரம் முப்பது சவரம் போட்டு கொடுத்துரு.
ஆ கிலோ சவர ரேட்டுக்கு.
ஆ ஓகே, அருமையா பண்ணி விடுற கல்யாணம். ஆ சரி.
ஆ ஆ மடி.
தம்பி உட்கார்றா. ஓ சுக்கலாம் பத்தம் விஷ்ணு சசி வரணும் சதுர் பூஜை. டேய் தம்பி, என்ன கர்மாந்திரமா போச்சுடா டேய்.
ஆ
ஏழு இடத்துல இடத்துல ஏன்டா இப்படி வந்து தாக அறக்குறீங்க?
ஏய்
ஏன்டா பாருங்க, ஏன்டா உங்க தாக அறக்குது டேய்? ஒவ்வொருத்தன் தாக போராட்டம் பண்ணிக்கணும் உட்காந்துக்கிறீங்க டேய். ஐயா டேய் தம்பி, இப்போ வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ மந்திரத்தை சொல்லு பாக்குறேன், எப்படி சொல்றத பாக்குறேன்.
இப்போ கல்யாணம் பண்ணுமோனா? சரி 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 சரி, மந்திரம் சொல்லட்டுமா?
ஆ
மந்திரம் ஓம் மரோம் கரையம் கிரி. ஏம்பா பங்காளிங்க எல்லாம் போயிட்டு ஆத்துக்கல்ல மீச சர்ச்சுட்டாடா.
ஆ ஆலோசனை மேடம் பேசுறேன் இது.
ஏய், கல்யாணத்துல எல்லாரும் பாக்குறதுக்கும் தாடி மீசியமா இருப்பா.
ஆ ஆ ஓடு.
ஓ, தாடி மீசியமா யாரும் இருக்க கூடாது.
அப்படியா?
எல்லாரும் பாக்குறதுக்கு நல்லா சோக்கா அருமையா நல்லா சோவா இருக்கணும்.
சோக்கா இருக்கணும். ஆ
ஏய், வீடியோ எல்லாம் எடுப்பாங்கல்ல.
ஆகையால சொல்றேன், சரிதா?
ஆ ஆ ஆ
தாடி மீசெல்லாம் சர்ச்சுட்டாளா?
ஆ ஆ செஞ்சுட்டாங்கம்மா. ஆ செஞ்சுட்டாங்க செஞ்சுட்டாங்க.
சர்ச்சுட்டாங்களாப்பா? நான் வர சொல்லு வர சொல்லு.
ஆ வாங்கப்பா வாங்கப்பா.
சரி தம்பி, தர்பே தம்புரியாடா?
ஆ என்னதுக்கு தருப்பா?
சரி. ஏய் டேய், இல்ல
தர்படா
ஆ ஆ
ஒரு ஐயர் வேலை தானே செய்யறாரு. இதெல்லாம் வீட்டுல மாட்டிக்கிட்டு வரணுமா, அங்க வந்து மடவரில் உட்காந்து மாட்டிக்கிறாரு?
மகாராஜா, உங்க எதிர்க்க வந்து அப்பப்ப வீந்து போய் எடுத்து காமிச்சாதான் ஒரு பதினஞ்சு சவரம் பதினஞ்சு சவரம் முப்பது சவரத்துல வாங்கி மாட்டுவேன்.
அப்பாப்பா.
இல்லைன்னு சொன்னா அப்பப்ப வீந்துடும். இப்படி நான் வீந்து வீந்து எடுத்து எடுத்து மாட்டும் போதுதான் உங்களுக்கு நல்லா தெரியும்.
சொல்லிக்கிறாங்க
அதுவே ஐயருக்கு கம்பளி சரியில்லை பழகுது, ஏழை புதுசா எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற மனப்பான்மை உங்களுக்கு வரும். இதெல்லாம் எப்படி வரும்?
அதனால சரி சரி,
ஆ ஏழை உங்க எதிர்க்க அப்பப்போ அப்பப்போ அவுத்து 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 போடுறது.
கண்டிப்பா கண்டிப்பா வாங்கி போடுறேன்ப்பா உனக்கு.
அது மட்டும் தானா?
ஆ ஆ சரி
ஆ
அது மட்டும் தானே
ஐயா.
ஆமாம்பா, இது மட்டும்தான்.
ஐயா பக்கத்துல ஐயா.
ஆ ஆ
ஏ குழந்தை, அந்த சுப்பு விட்டு கவுண்டர் பேரனா நீ?
ஆமா ஆமா.
நல்லா வளர்ந்துட்டு இருக்கா, நல்லா வளர்ந்துட்டு இருக்க. நீயும் பீயுமா தோன்ற போல இருக்க. அதான்டா அப்படி இருக்கிற. மகாராஜா, கம்புள் வேற வீந்துண்டா இருக்குது, புது கம்பல்.
அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வை.
ஐயோ ஐயோ.
அம்மா, ஓம் சுக்லாம் பரத்தணும் சுக்லாம் பரத்தணும், சசி வரணும், சதுர் பூஜா பிரசன்ன வரணும், சசி வரணும், உங்க அக்கா வெங்கிட்டு போகணும்.
சசி வரணுமா?
ஓம் ஓம் ஜகம் ஜகம் ஜிகா.
எந்த சசி பாத்தியா?
அம்மா மாப்பிள்ளை பண்ணி உட்கார வைப்பா,
ஆ
மாப்பிள்ளை பொண்ணு உட்கார வைப்பா.
போக போக போடுறா.
நாய் நாய் ஓம் ஜாம் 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 ஜாம்.
ஏய் நாய்
கை எப்படி வைங்க, ரெண்டு பேரும் வைங்க. கரமாந்திரமா போச்சு, சீக்கிரம் வச்சு பண்ணுங்க, லைவ் எடுக்காதீங்க.
ஐயா
ஓம் ஜாம் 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 ஜோஹம் ஜாம் ஜாம் ஓம் ஜாம் கரம் ஜாம் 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 ஓம் ஓம் பஹாம் ஜாம் ஹாம்
அது ஐயர் பாபா அது மாதிரி வரது
தலை மேல கொட்டிக்கோ, தலை மேல கொட்டிக்கோ. ஏமா மீச்ச சர்ச்சு வேணா சம்மந்தம் கட்டுவோம், அந்த பக்கமா சம்மந்தம் கட்டிட்டு சீக்கிரமா.
ஐயரா ஐயரா, சம்மந்தம் எங்க இருக்கா?
ஐயா, என்ன என் தங்கச்சிக்கு என் மாப்பிள்ளைக்கு என்னவா சொல்லிங்கிற நீ?
ஐயோ
கல்யாணத்துல போய் சம்மந்தம் எப்படி கட்டுவாங்க?
அபசகனமா பேசுறேன்னா?
அப்படி இல்லைங்க, அவன் அவனுக்கு வந்து மகாராஜா விட்டு கல்யாணம்,
ஓ,
ஆமா,
எல்லாருக்கும் மேல மேலே கொடுத்துட்டு இருக்க முடியாது வேஷ்டி சட்டெல்லாம்.
மரியாதை மரியாதை செய்யணும்.
ஆ
ஆகையால வேஷ்டி சட்டெல்லாம் ஒரு பக்கமா கொடுத்து அந்த பக்கமா அனுப்புங்க.
மரியாதை கொஞ்சம் மரியாதை செய்யணும்.
அப்பாடி சாப்பிட்டு அந்த பக்கமா போயிட்டு அப்படி சாப்பிட்டுட்டு அப்படி வந்துட்டோம்னு சொல்ல வரேன்.
சரி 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 சரி.
ஏம்பா சம்மந்தம் கட்டுவாங்க, அப்படி போய் கட்டுவோம்.
ஏய் டேய், மரியாதை செய்யட்டுன்னு சொல்லுங்க.
வாடா போய் அப்படியே.
அலோலியா ஓம் சுவாமியே சரணமையப்போ என் குருநாதரே அன்னதான பிரபுவே சரணமா. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் மாஷா அல்லாஹ் ஞாம் ஞாம் மியாவ் ஞாம். பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் இருவரையும் ஆசீர்வதிப்பாராக. எல்லா விதமான சகல நன்மைகளும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று பிதா சுதன் பரலோகத்தில் இருக்கும் ஆண்டவராகிய இயேசு.
ஐயா ஐயா
ஆமென். அலோலியா.
பயம் காட்டாதப்பா.
அதாவதுங்க இப்ப கூட சொல்றேன், உண்மையை சொல்றேங்க. எந்த கல்யாணத்திலேயாவது நல்லா சொல்லுங்க, ரேடியோ செட்டு போடுறவங்களுக்கு காசு குறைக்கிறாங்க.
ம்
உண்மையான உண்மை. ரேடியோ செட்டு போடுறவங்களுக்கு காசு குறைக்கிறாங்க, சத்திரத்துக்கு காசு குறைக்கிறாங்க, சம்பளம் அந்த சத்திரத்துல இருக்கிற கரண்ட் பில்லு காசு குறைக்கிறாங்க, டிஜே போடுறவங்களுக்கு காசு குறைக்கிறாங்க, சமையல்காரனுக்கு காசு குறைக்கிறாங்க.
ஆமா. ம்
யாராவது ஐயருக்கு காசு குறைக்க முடியுதா?
கொச்ச வாங்க மாட்டாரு.
அப்படியே அவர் எல்லாரும் பாருங்க, சமையல் ரூம்ல வேறு சிந்தி வாங்கிக்கிறான், டிஜே போடுறது வேறு சிந்தி வாங்கி, எல்லாம் வேறு சிந்தி வாங்கிறான். வேறையே சிந்தாத ஒரு மணி நேரத்துல பஹா பியா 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 என்ன மந்திரம் சொல்றாருன்னே தெரிய மாட்டேங்குது.
கால் வருது பாருங்க.
நாலாயிரம் ரூபாய் தாம்பூலத்துல வச்சிருப்போம் அப்படின்றாரு. நீங்களும் பால் மாறாது வச்சு அமைச்சிடுறீங்க. ஆகையால உழைக்கிறவங்களுக்கு காசு கொடுங்க. என்னத்துக்கு தேவை? ஹா பியா பியா ஹா உலக பியா ஹா பியா டபா டபியா
டேய்
சரி, மாலை எடுத்து
ஆ
போடா ஓ
விடு போதும்.
சொல்லு.
கர்மாந்திரமா போ.
மாப்பிள
ஏய், அது என்ன பண்ற கர்மாந்திரம் போய்.
ஐயோ ஐயோ அது தெரியாத வந்து போடுங்க.
டேய்
மாப்பிள மாத்து மாறு மாப்பு மாறு ஓ மாங்கல்யம் தந்து நானே ஆதி வருமத்மா சத்யா பத்வான் போதே.
ஐயரா, நல்ல மந்திரம் நல்ல மந்திரமா சொல்லு, நல்ல மந்திரமா சொல்லு. மாப்பிள, இப்போது உங்கள் இருவருக்கும் திருமணம் நடத்தி விட்டேன்.
உங்கள் விருப்பப்படியே, உன் தங்கை விரும்பியபடியே நான் திருமணம் செய்து போதுமா?
ஆமா, திருமணம் செய்ய. ஆனா திருமணம் முடிஞ்சிச்சுல்ல, எங்க நாட்டில கூடாது, நீ உனது நாட்டுக்கு போயிடணும்.
ஆமா, ஆகட்டும், நாங்கள் சென்று வருகிறோம்.
சரி, அனைத்துமே செய்துட்டா நீ போயிட்டு வர.
நீ போயிட்டு அண்ணா. அண்ணி என்னங்க உங்க நாட்டுக்கு போலாமா?